இன்றைய சூழ்நிலையில் மட்டும் இல்ல, எந்த காலகட்டத்திலுமே பெண்களுடைய பார்வையில் ஆண்கள் கதாநாயகர்களே. வானத்திலே மின்னிக் கொண்டிருக்க நட்சத்திரங்கள் அனைத்தும் மேடைக்கு அருகிலே வந்து ஜொலித்துக் கொண்டிருப்பது போல் இருக்கும் குழந்தை மனம் படைத்த என் கதாநாயகர்கள் அனைவருக்கும்
அப்படி போடு.
என் பணிவான முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடம், உங்ககிட்ட நான் ஒரு சின்ன கொஸ்டின் கேட்கலாங்களா?
கேளுங்க கேளுங்க.
ஏன்னா நீங்க தான் பொதுவாக எங்களை கேட்கணும், இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதால நான் உங்ககிட்ட கேட்டுறேன் மேடம்.
ம், கேளுங்க.
நீங்க கிட்டத்தட்ட 150 படங்களுக்கு மேல நடிச்சிருக்கீங்க, சிறப்பாக நடிச்சிருக்கீங்க.
ஆமா.
நான் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன் மேடம்.
ம்.
ஆனா உங்களை முதல் திரைப்படத்துல அறிமுகப்படுத்துனது யார் மேடம்?
ஒரு 11 வயசு 10 வயசு இருக்கும். அந்த டைரக்டரோட பேர் வந்து மணி.
பாத்தீங்களா மேடம், இப்படியேப்பட்ட நிறைய திறமை மிக்க ஒரு ஹீரோயினை எங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிற ஒரு ஆண் தானே.
ம். ஓஹோ, அதனால அவர் ஹீரோன்னு சொல்றீங்க. ஓகே.
அப்படியேப்பட்ட கதாநாயகர்களை பற்றி தான் மேடம் நான் பேச வந்திருக்கேன்.
ஆமா.
நீங்க பலாப்பழம் பார்த்துருப்பீங்க.
ம்.
அந்த பலாப்பழம் எப்படி இருக்கும்னா பார்க்கறதுக்கு கரடு முரடா இருக்கும். ஆனா அந்த பழத்தை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க சொலைகளுடைய சுவை இருக்கே பப்பா, தேன் மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி தான் எங்க ஆண்கள் பார்க்கறதுக்கு தான் மேடம் கரடு முரடா இருப்பாங்க. ஆனா அவங்க மனசு இருக்கே வெள்ள மனசு மேடம்.
ஐயோ, ஆமா. ம்.
மேடம், எங்க ஆண்களை பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும்.
ம்.
இன்றைய சூழ்நிலை மட்டும் இல்லை, என்னைக்குமே எங்க ஆண்கள் வந்து பெண்களுடைய பார்வையில கதாநாயகர்களேன்னு.
இந்த தெருவில் போஸ்ட் கம்பத்துக்கு பக்கத்துல நாயோட நாயா படுத்துன்னு கிடப்பான் பாருங்க ராமசாமி, அவன் எனக்கு வில்லன்.
ஆமா. கரெக்ட். ஓகே, சரி.
சரிங்களா? பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்கும் போது பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்காம அந்த பிள்ளைக்கு வேற மாதிரியான எண்ணங்களை தூண்டி விடுற வாத்தியார் இருக்காரு பாருங்க, அவர் என் பார்வைக்கு வில்லன்.
கரெக்ட்.
பிள்ளைங்களை படிக்க அனுப்பாம பிள்ளைங்களை வேலைக்கு அனுப்பிச்சு வாங்கி திங்கிற அப்பா எனக்கு வில்லன். வாழ்க்கையில யதார்த்தத்தை பேசுறதுக்காகவே ஆண்கள் எல்லாரும் என்னுடைய பார்வையிலே வில்லன்கள் தான்.
சரி.
அப்படிப்பட்ட வில்லன்களை பத்தி தானமா நான் பேச முடியும்.
மேம், நானும் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், என் அண்ணாவும் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்.
ஓ,
எங்கள் அண்ணா ஒரு படிச்சுட்டு ஒரு MNC கம்பெனியில் நல்ல ஜாப்ல இருக்காங்க. இதே எங்கள் அப்பா நினச்சிருந்தா என்னை வந்து படிக்க வைக்காமல் விட்டுருக்கலாம். ஆனால் ஆணும் பெண்ணும் சரிசமம்ங்கிற கருத்தால் என்னையும் எங்கள் அண்ணாவையும் ஒரே மாதிரி படிக்க வச்சிருக்காரு. இந்த இடத்துல எங்கள் அப்பா ஒரு ஹீரோ இல்லையா?
ஹீரோ தான்.
எங்கள் அண்ணாக்கு கூட கார் ஓட்ட தெரியாது, ஆனால் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. காரணம் என்னன்னா, ஆணுக்கு தெரியாத சில விஷயங்கள் கூட பெண்கள் கற்றுருக்கணுன்றதுக்காக.
நல்ல விதமா செயல்பட்டால் கண்டிப்பா ஹீரோஸ் தான்.
இந்த மாதிரி ஆசிரியர்களா, அரசியல்வாதிகளா, மாணவர்களா, எல்லா விஷயத்திலையும் ஆண்கள் வந்து ஹீரோக்களா இருக்கிறாங்கன்னு நான் பேச வந்திருக்கேன்.
சரி, இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு அண்ணனும் அப்படியே உங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்குற அப்பாவும் கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு அண்ணன் எல்லாருக்கும் கிடைக்கணுமேம்மா.
நீர் இல்லாம நதியோட முடியுமா? நெருப்பில்லாம அடுப்பெரியுமா? காத்து இல்லாம மனுஷன் உயிரத்தான் வாழ முடியுமா? அவ்வளவு ஏன், ஒவ்வொரு பெண்ணுக்கும் கதாநாயகர் என்பவன் தன்னுடைய அப்பாவா இருக்கலாம், தன்னுடைய கணவரா இருக்கலாம், தன்னுடைய நண்பரா இருக்கலாம். செங்கோட்டையை ஆள்ற ஒவ்வொரு ஆண்களும் ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு பெண்களுக்கு கதாநாயகரா இருக்காங்க. எனது முண்டாசு கவிஞர் அழகா ஒரு பாடல்ல குறிப்பிடுவார். கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, தமிழ் நாட்டு முழுவதும் குலுங்கிட கும்மி அடி, நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நன்மை கண்டோம் என்று கும்மி அடி, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், வேதம் படைக்கவும் நீதி தொடுக்கவும் வேண்டும் வேண்டும் என்று நாங்கள் வந்தோம். அவர் அந்த காலத்துல வாழ்ந்த பெண்களுக்கு மட்டும் இல்ல, இந்த காலத்துல வாழற பெண்களுக்கு ஒரு கதாநாயகரா தானே இருக்காரு.
குடும்பத்தில் எடுத்துக்குங்க, ஒரு பொம்பளை பிள்ளையோ ஒரு ஆம்பளை பிள்ளையோ இருந்துச்சுன்னு சொன்னா அந்த அப்பாவும் சரி அம்மாவும் சரி என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம்,
ஏய் ஜான் பிள்ளையனால அவன் ஆம்பளை பிள்ளை, அவன் சாப்பிட்டோம் முதல்ல, அப்புறம் தான் நீ.
கரெக்ட்.
அந்த பிள்ளை பள்ளிக்கூடம் போகும்போது டூர் போக முடியும், சைக்கிளில் போக முடியும், 10ஆம் கிளாஸ் போகும்போதே ஹீரோ ஹோண்டாவில் போக முடியும். ஆனால் இந்த பொம்பளை பிள்ளை கனவுல தான் டூருக்கு போக முடியும். எந்த சுதந்திரமும் கொடுக்க மாட்டாங்களே. எங்க பக்கத்து வீட்டில் ஒரு குடும்பம், சின்ன குடும்பம், கொஞ்சம் கூலிக்கு போற குடும்பம்.
ம் ம்
எப்ப பாருங்க மண்டைய பிச்சுக்கிற சண்டை. சட்டி முட்டி கழுவவில்லை, சமய வேலை செய்யவில்லை, வெட்டி பையன் அவளை கட்டி வெக்க கேடு ஊருக்குள்ள விரட்ட போற தாலி அறுத்து விதவைய போல வெகு பணத்தை தொலைச்சு புட்டேன் பொண்டாட்டியால. எப்படி பாருங்க, பொண்டாட்டியால வெகு பணத்தை தொலைச்சு புட்டானா. இவன் கதாநாயகனா? சமுதாயத்துல பொண்டாட்டி எதுக்கு கட்டுவான்?
கண்டிப்பா கிடையாது.
குடும்பம் பண்ண கட்டுவான். உடனே அந்த அம்மா பார்த்துச்சு, அம்மா அள்ளி அள்ளி கொடுக்கிறானே அவனுடைய அக்காளுக்கு, சல்லி முதல் கொடுக்கவில்லை, சாப்பாட்டுக்கு வழியும் இல்லை, சண்டையாயிருக்கு இந்த சவடாலு காரனுக்கு பொண்டாட்டி எதுக்குன்னு சந்தம்மா. என்ன காரணம்னா குடிதான் காரணம்.
அதனாலதான் குடி குடிய கெடுக்கும்னு எழுதியிருக்கு.
ஆமா கண்டிப்பாங்க.
ஆமா,
கொக்காகி காகமதாய் வார்த்தையிலே பஞ்சவர்ண கிளியாகி கொடையிலே கர்ணனாகி திக்விஜயத்திலே ராவணனாகி ஒருத்தன் ஒரு மனுஷன் குடிச்சிட்டா எப்படியெல்லாம் போறான் பாருங்க. தூக்கத்திலே கும்பகர்ணனாகி விடிஞ்சதும் விபூஷணன் ஆயிடுவான். எத்தனை வில்லனா மாறுறான் பாருங்க ஒரு குடிகாரன். இப்ப சொல்லுங்க, குடும்பத்துக்கு குடிகார புருஷன் ஒரு வில்லனா இருக்க முடியுமா, கதாநாயகனா இருக்க முடியுமா? என்னுடைய பார்வையில கதாநாயகன் கிடையாது. ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே அவன் வில்லன். அவனுடைய ஒட்டுமொத்த குடும்பம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்கலங்கி பொண்டாட்டி ரேஷன் கடை கியூவில கால் கடுக்க நிக்கிறதும் புரியலையா, பள்ளிக்கூடம் போன புள்ள பீஸ் கட்ட வழி இல்ல, பாதியில வந்துட்டதும் தெரியலையா. அவன் தான் குடிச்சிருக்கானே, அவனுக்கு எப்படி தெரியும்?
தெரியாது தெரியாது.
என்னுடைய பார்வையிலே இந்த குடிக்கிற கணவர்களாகட்டும், குடும்பத்தை கவனிக்காத இந்த ஆண்களாகட்டும், வில்லன்களே வில்லன்களே வில்லன்களே.